வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் HV ஹன்டே அவர்களின் 98வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை செனாய் நகர் பகுதியில் அமைந்துள்ள HV ஹன்டே மருத்துவமனை வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சமூக சேவகி சுஜாதா அவர்களும் MP man power service Peer Mohammed அவர்களும் புரட்சி தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் குணசீலன் அவர்களும் சமூக சேவகர் டாக்டர் கலைமகன் வெங்கடேசன் மற்றும் வாராகி அறக்கட்டளையின் நிறுவனர் வாராகி பிரகாஷ் அவர்களும் கலந்து கொண்டு HV ஹன்டே அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்து ஆசி பெற்றனர். NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
வணக்கம், என் பேர் சிஐடி நகர் சுஜாதா, சமூக சேவை. ஐயாவை பத்தி சொல்லலாம், நிறைய சொல்லலாம், நிறைய பேர் எல்லாம் சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு 3 வருஷமா அவரோட பர்த்டேல நான் கலந்துக்கிறேன். எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் ஐயா. ரெண்டாவது, அவர் யார் வந்தாலும் நின்று கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை தெரியலன்னா அவரே சொல்லுவாப்புல. அந்த விஷயம் அவர்கிட்ட அவரோட பயணம் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் 2 வருஷம் பிறந்த நாள் நான் கலந்து, 3வது வருஷம் 98வது பிறந்த நாள்ல கலந்துக்க நான்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவருக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். ஐயா வந்து இன்னொன்னு ஏடிஎம்கேல தலைவர் எம்ஜிஆர் ஐயாவோட இது முன்னாள் மினிஸ்டரா இருந்தாரு, எல்லாம் இதுவா இருந்தாப்புல, டாக்டரா இருந்தா ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு. அந்த ஒரு காரணத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயாவை. இன்னைக்கு காலையிலேயே நான் சீக்கிரம் வந்துட்டேன். வந்து எனக்கு 15 நாளா உடம்பு சரியில்லை, இருந்தாலும் இது ஐயாவோட ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. ராஜா சாருக்கும் நன்றி. இந்த NEWS 80 channel ராஜா தம்பி அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா ராஜா சார்னா ரெண்டு ராஜா இருக்கா போல, ஒண்ணு வந்து அண்டே சாரோட பிஏ, இன்னொரு என்னோட தம்பி. அதனாலதான் நான் சொல்றேன். Thank you, நன்றி, வணக்கம்.
கல்வியாளர், பத்திரிகையாளர், சமூக போராளி. இன்றைய தினம் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு தினம். ஏனென்றால் 98 வயதில் இன்றும் 28 வயது இளைஞனாக போற்றப்படும், புகழப்படும், உலகமே பேசப்படும் டாக்டர் ஐயா HV ஹன்டே அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நாங்கள் அனைவரும் அவரிடம் ஆசி பெறுவதிலும் நாங்கள் வாழ்த்து தெரிவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைகின்றோம். டாக்டர் ஹண்டே யார்? இந்த ஹண்டே எங்கே பிறந்து எங்கேயோ வளர்ந்து தமிழகத்தில் இருந்து தமிழகத்திற்காக பல்வேறு முக்கிய செயல்களை செய்து சாதித்தவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடன் இணைந்து பல்வேறு திட்டங்களை உருவாக்கியவர். அது மட்டுமல்ல, நேதாஜி, சுபாஷ் சந்திர போஸ் போன்ற தேச தலைவர்களுடன் பயணித்தவர். அது மட்டுமல்லாமல் உலக வரலாற்றில் கம்பராமாயணத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் இவர் ஒன்றே. உலக வரலாற்றில் உலகத்திலே தமிழ் கம்பராமாயணத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் ஐயா ஹண்டே அவர்கள். அது மட்டுமல்ல, மருத்துவ சேவையில் கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருப்பவர் டாக்டர் ஹண்டே அவர்கள். அவருடைய பிறந்தநாளில் நாங்கெல்லாம் அவருடன் இணைந்து செயல்படுவதிலும் அவருக்கு வாழ்த்து கூறுவதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
நமது ஐயா 98வது பிறந்த நாள் முன்னிட்டு உங்க அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பாக, மகளிர் அணி சார்பாகவும், மாணவர் அணி சார்பாகவும், இளைஞர் சார்பாகவும் ஐயா பற்றி சொல்ல வேண்டாம். நான் பள்ளி பருவத்திலிருந்து ஐயாவுக்கு சிறந்த நண்பராகவும் ஒரு தந்தையாகவும் எங்களை வழிகாட்டி வருகிறார். மட்டுமல்லாமல் இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்திற்கு மிகப்பெரிய சமூக சேவை மற்றும் மூத்த பிரதமர் இருக்கும் வரைக்கும் எங்களுக்கு உதவி செய்து பணியாற்ற அவர் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.